Next, we shall have Guruparan of Class 9 speak in Tamil about Savitribai Phule, the first woman who brought women's education to the forefront.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் குருபரன். இன்று நமது 81ஆம் குடியரசு நாளை பெருமையுடன் கொண்டாடுகிறோம். உலகின் மாபெரும் குடியரசு நாடான இந்தியா வல்லரசாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நமது நாட்டின் இன்றைய வளர்ச்சிக்கு வழிவகுத்தவர்கள் பலர். அவர்களில் மிக முக்கியமானவர் சாவித்ரி பூலே. அவரே இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியை ஆவார். மராட்டிய மாநிலத்தில் 1831ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி பிறந்த சாவித்ரி தனது 10வது வயதில் ஜோதிராவ் என்பவருக்கு மனைவியானார். அவரது கணவரும் அவர்களின் நண்பரும் சேர்ந்து சாவித்ரியை படிக்க வைத்தனர். 1848ஆம் ஆண்டு தம்பதியர் இருவரும் இணைந்து பெண்களுக்கென முதல் பள்ளியை உருவாக்கினர். அவர்களுக்கென தனி நூலகத்தையும் நிறுவினர். கல்வி பணியோடு நில்லாமல் சாவித்ரி பூலே சமுதாய பணியும் ஆற்றினார். பெண் குழந்தைகளை சிசு கொலையிலிருந்து மீட்டெடுத்தார். குழந்தை திருமணத்தை எதிர்த்தார். சாதியின் பெயர் சொல்லி தாழ்த்தப்பட்ட பெண்களுக்கு கல்வி அளித்தார். விதவை மறுமணம், சாதி கலப்பு திருமணம் போன்றவற்றுக்கு தனது ஆதரவை கொடுத்தார். இந்த புனித செயலுக்கு அவருக்கு கிடைத்தது வாழ்த்துக்களோ பூங்கொத்தோ அல்ல. சமுதாயம் புறக்கணித்தது. எங்கும் கல்வீச்சு அவரை வரவேற்றது. இதற்கெல்லாம் சாவித்ரி பூலே புன்னகையை மட்டுமே தந்தார். கல்வி எனும் புனிதத்தை உலகிற்கு தரும் எனக்கு இந்த கற்கள் எல்லாம் மலர்களாகவே தோன்றுகின்றன என்றார். தொடர்ந்து சமுதாய பணியாற்றினார் சாவித்ரி பூலே. கல்வி என்பது இது சரி, இது தவறு என்று ஆராயும் திறனை தர வேண்டும். அது பொய்யையும் மெய்யையும் உணர வைக்க வேண்டும் என்ற கோட்பாட்டின் மூலம் அன்றைய மராட்டிய அரசுக்கு புது பாடத்திட்டத்தை பரிந்துரைத்தார். திருமணங்களின் போது பெண்ணை படிக்க வைப்பேன் என்று மாப்பிள்ளையை மணமேடையில் உறுதிமொழி எடுக்க வைத்தார். அவர் இயற்றிய கவிதைகளும் நூல்களும் இன்றளவும் சமுதாயத்திற்கு பயனளிக்கின்றன. 1897ஆம் ஆண்டு இந்தியாவில் பிளேக் பரவிய காலகட்டத்தில் சாவித்ரி பூலே தானாகவே முன்வந்து நோயாளிகளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அதனால் அந்த நோய் அவருக்கும் தொற்றிக் கொண்டது. 1897ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் உயிர் நீத்தார். பெண்களின் முன்னேற்றமே நமது நாட்டின் முன்னேற்றம் என்று சிந்தித்த சாவித்ரி பூலேவை நாம் என்றும் மறக்கக்கூடாது. அவரை போலவே நாம் ஒவ்வொருவரும் நமது நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்போம் என்று இந்த குடியரசு திருநாளில் உறுதிமொழி எடுப்போம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம்.